கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று பழமை வாய்ந்த அஸ்த நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கும் வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் மண்டாலபிஷேகம் பூர்த்தி விழா நடைபெற்றது. கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வந்த நிலையில் நாள்தோறும் தொடர்ந்து மண்டலாபிஷேகம் நடைபெற்று வந்தது. மண்டலாபிஷேக நிறைவு நாளான நாற்பத்தி எட்டாவது நாளில் சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டு புனித நீர் கலசங்கள் யாகத்தில் வைத்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பூஜிக்கப்பட்டது. தொடர்ந்து கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி வலம் வந்து பரிவார தேவதைகளுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் சிவனுக்கு பால், பழம், பன்னீர், தயிர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு யாகத்தில் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஒரு பகுதியாக சிவபெருமானுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு திரளான பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் மேலவாசல் அருள்மிகு பிரசன்ன விநாயகர் மற்றும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. வெள்ளையர் காலத்தில் இந்த இடம் கோட்டையாக அமைய பெற்று வெள்ளையரின் காவல் நிலையமாக செயல்பட்டு வந்தது. கோட்டையின் கீழே விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் சன்னதிகள் அமைந்துள்ளது. காலப்போக்கில் கோட்டை சிதிலமடைந்தாலும் இக்கோவில்கள் மக்களின் பயன்பாட்டில் உள்ளது. இங்கு அருள்மிகு பிரசன்ன விநாயகர், மற்றொன்றில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்கின்றார். மேலும் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக பெருமான் தனி சன்னதியில் அருள் பாலிக்கின்றார். இங்கு ஆண்டுதோறும் கந்தசஷ்டி விழா திருவிழா ஏழு நாட்கள் சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த ஆண்டுக்கான கந்தசஷ்டி திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியது. தினமும் காலையில் யாகசாலை பூஜைகளுடன் அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. சஷ்டி திருவிழாவின் மூன்றாம் நாளான இன்று காலை நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சஷ்டி மண்டபத்தில் கும்ப பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையில் சங்கல்பம், மூலமந்திர ஹோமங்கள், பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து உச்சிக்கால பூஜைக்காக மூலவர் மற்றும் ஆறுமுகருக்கு பதினாறு வகை அபிஷேக பொருட்களான மாப்பொடி, மஞ்சள் பொடி, வாசனை பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், கரும்புச்சாறு, விபூதி, அன்னம், பன்னீர், சந்தனம் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கலசங்கள் பூஜிக்கப்பட்ட கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட உற்சவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.